அவ்வளவு தூரம் பெற்றெடுத்து நன்றாக படிக்க வைத்து கல்லூரியிலே சேர்த்து ஒரு பட்டப்படிப்பு பெற்று அதன் மூலமாக ஒரு பெரிய வேலைக்கு செல்லலாம், பொருளாதாரத்தை திரட்டலாம், குடும்பத்தை நல்ல முறையிலே வழிநடத்தலாம், குடும்பத்திலே இருக்கிற அண்ணனுக்கோ தம்பிக்கோ தங்கைக்கோ நல்ல திருமணம் செய்து வைக்கலாம் என்றெல்லாம் நம்பி பெற்றோர்கள் ஆசை ஆசையாக தன்னுடைய மகனை கல்லூரிக்கு அழைத்து வரக்கூடிய ஒரு சூழலிலே நீங்கள் ஆரம்பத்திலே இறையச்சத்தின் கொடுக்காத விளைவு, மொபைல் போனை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தராத விளைவு, காலையும் மாலையும் என்று சொல்லி காலையிலானால் என்ன சாப்பிட்டாய், என்ன செய்தாய், என்ன ஆடை உடுத்தினாய், இன்றைக்கு எங்கே போகிறாய் என்று ஆரம்பித்த சாட்டு ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, காதல் என்ற பெயரிலே 5 வருடமாக 10 வருடமாக பேசுகிறார்கள். மார்க்கத்தை பேசுகிறார்களா, இஸ்லாத்தை பேசுகிறார்களா? இஸ்லாம் எதையெல்லாம் அனுமதிக்கிறது இல்லை என்று அந்த இஸ்லாம் தடுத்த இடத்துல இருந்து கொண்டு பேச முடியுமா? இஸ்லாமிய இளைஞர்கள் என்ற கைகளிலே காதல் என்ற பெயரிலே இன்றைக்கு சிந்தித்து பார்த்தால் மொபைல் போன் மூலமாக திருமணத்துக்கு பிறகு என்னவெல்லாம் பேச வேண்டுமோ, எதையெல்லாம் சொல்லித்தர வேண்டுமோ அதையெல்லாம் திருமணத்துக்கு முன்பாகவே 10 வருடமாக பேசுகிறான். இஸ்லாத்தை அல்ல, அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் சினிமையும் கூத்தாடிகளையும் இசையும் 10 வருடமாக பேசிவிட்டேன். நாளைக்கு மனைவி என்ற ஸ்தானத்திலே அவர் வந்து விடுகிறார். காதலிட்ட பேசுற மாதிரி மனைவிட்ட பேச முடியாதுல. மனைவியிடத்திலே ஒழுக்கத்தை, ஹிஜாபை பேணுவதன் அவசியத்தை, சினிமா அந்த மாதிரியான இஸ்லாம் தடுத்த காரியத்தை பேசுகிற பொழுது 2 பேருக்கும் மனக்கசப்பு, 2 பேருக்கும் சண்டை. அல்லது நீங்கள் திருமணத்துக்கு முன்னால் அப்படி பேசினீர்கள், திருமணத்துக்கு பிறகு மாற்றி பேசுகிறீர்கள். எல்லாமே வாக்குவாதத்தில் அமைந்த அந்த குடும்பமே 10 வருட 12 வருட 15 வருட காதலெல்லாம் சீரழியக்கூடிய காட்சிகளை பார்க்கும். ஏன்? கையிலே வைத்திருக்கிற மொபைல் போன். இன்னும் சொல்ல போனா குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக ஆன பிறகும் கூட மனைவியிடத்திலே பேச வேண்டிய நல்ல அன்பான இரக்கமான பாசமான சொற்களை, கணவனிடத்திலே பேச வேண்டிய அன்பமான பாசமான அந்த சொற்களை எல்லாம் இன்றைக்கு அந்நிய ஆண்களிடத்திலே அந்நிய பெண்களிடத்திலே சர்வ சாதாரணமாக பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதற்கென்றே நிறைய அப்ளிகேஷன்களை மொபைல் போன்ல உருவாக்கி இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ் ஆப், உங்க ஏரியாவில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, அந்த சின்ன பிரச்சனைகளை கணவன் மனைவி பேசி தீர்க்க வேண்டிய இடத்திலே ஏதோ ஒரு அந்நியான் புதுசாக ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒரு பாசத்திலே அன்பின் வெளிப்பாடிலே ஏதோ ஒரு வார்த்தையை பேசுகிறார். அதனால் கணவன் மனைவிக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகளை இன்னொரு அந்நிய ஆணிடத்திலே இன்னொரு அந்நிய பெண்ணிடத்திலே சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை சிறிது சிறிதாக ஆகி ஒரு காலத்திலே கணவன் மனைவிக்கு இடையிலே மிகப்பெரிய விரிசலை.
கையில இரவு 9 மணி 10 மணி கணவர் வீட்டுக்கு செல்லுகிறார். மனைவி கணவர் வருவார் என்று காத்திருக்கிற அந்த மனைவிக்கு போனோமா சாப்பிட்டோமா, கையிலே வைத்திருக்கிற மொபைல் போனை எடுத்து பார்க்கிறது. கணவர் இப்போது பேசுவார், 10 மணிக்கு பேசுவார், 10:30க்கு பேசுவார், 11 மணிக்கு பேசுவார். விழித்து விழித்து காத்து ஏதோ ஒரு அன்பான வார்த்தைகள், ஏதோ ஒரு சின்ன சின்ன அந்த காலையிலே 9 மணிக்கு வெளியிலே சென்றிருக்கிற கணவர் நைட்டு இரவு 9 மணிக்கு 10 மணிக்கு வருவார். அவரிடத்தில் அன்பாக பாசமாக என்னிடத்திலே அக்கறை காட்டுவார் என்று ஏங்கி இருக்கிற மனைவிமார்களுக்கெல்லாம் கையில வச்சிருக்க 2 மணி 3 மணி போன் இல்லாமல் இருக்க முடியவில்லை. ஒரு கட்டத்திலே ஆரம்பத்திலே பொழுதுபோக்கு என்ற அம்சத்திலே, சினிமா என்ற அம்சத்திலே ஆரம்பித்திருக்கிற அந்த மொபைல் போனிலே இருக்கிற அடிமையான பழக்கம் ஒரு கட்டத்திலே எங்கே கொண்டு போய் செல்லுகிறது? குடும்ப வாழ்க்கை இடத்திலே, மனைவி இடத்திலே பேசாமல், பிள்ளை இடத்திலே பேசாமல், நண்பர்களிடத்திலே பேசாமல், பேச வேண்டிய இடங்களில் எல்லாம் பேசாமல் இன்னொரு அந்நிய ஆணிடத்திலே அந்நிய பெண்ணிடத்திலே ஒரு நாளைக்கு எத்தனை பத்திரிகை செய்திகள். என் மனைவி சரியில்லை, நேற்றைக்கு இருக்கிற என் மனைவி இன்னொரு அந்நிய ஆணோடு சந்தேகப்படும்படியாக பேசினால் வீட்டுக்குள்ளே கழுத்தறுத்து அந்த கழுத்தை கட்டப்பையிலே எடுத்து சென்றார். நேற்றைக்கு பிரேக்கிங் நியூஸ். ஒன்றல்ல, ஒரு நாளைக்கு இது போல எத்தனையோ வழக்குகள் தமிழகத்திலே பதிவு செய்யப்படுகிறது. வேறொன்றுமல்ல, பெரிய பெரிய காரணம் அல்ல, நம்ம கையிலே வைத்திருக்கிற மொபைல் போன் தான் அப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, மொபைல் போன் இல்லாமல் இன்றைக்கு இருக்க முடியாது. நம்முடைய தேவைக்காக, தொழிலுக்காக, இறையச்சத்தின் அடிப்படையிலே ஏதோ நல்ல செய்திகளை கேட்பதற்காக, நல்ல பயான்களை கேட்பதற்காக அதை பயன்படுத்த வேண்டுமே தவிர அதற்காக எல்லையை மீறினால் எல்லையை மீறுவதற்கான எல்லா சூழலையும் சைத்தான் உருவாக்குகிறான். நான் நைட்டு 9 மணி 10 மணிக்கு பயானுக்காக தான் யூடியூப்பை திறப்பேன், பயானுக்காக தான் பேஸ்புக்கை திறப்பேன். திறந்தால் பயான் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அந்நிய பெண் கவர்ச்சியான ஆடைகளிலே என்னோடு பேச வேண்டுமா, அதை பிரஸ் பண்ணுங்க. உடனே அதுக்குள்ளே ஒரு நிமிடத்திலே பாருங்க, அதுவரை இரையச்சம் தொழுக பயான்லாம் கேட்டு இனிமேலாவது அந்த அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் பார்க்க கூடாது, கேட்கக்கூடாது, பேசக்கூடாது என்றெல்லாம் முடிவெடுத்து விட்டு வந்து கையிலே வைத்திருக்கிற மொபைல் போனை திறந்து பயான போடலாம், திறந்து பார்த்தார். பயான் ஓடிக்கொண்டிருக்கும் போதே 1 நிமிட 30 நொடியிலே இருக்கக்கூடிய விளம்பரம். எங்க அந்த விளம்பரம்? 10 மணிக்கு அந்த விளம்பரத்தை தொட ஆரம்பித்தவர் பார்க்கிறார் 11, பார்க்கிறார் மணி 12, பார்க்கிறார் மணி 1, பார்க்கிறார் மணி 2. ஷைத்தான் உள்ளத்தில் இருக்கிற சிந்தனையும் எண்ணத்தையும் போட்டு போட்டு அதை பார், இதை பார், அந்த பண்ண பார், இந்த பண்ண பார். அன்புள்ள சகோதரர், மிக மோசமான ஒரு கலாச்சாரத்தில் இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். மொபைல் போனை தேவைக்கு பயன்படுத்துங்கள், தேவையில்லாமல் நீங்கள் எதையெல்லாம் விரும்பாமல் உள்ளத்துல இறைச்சமா இருக்கணும் இன்னும் அந்த மாதிரியான சூழலுக்கெல்லாம் நீங்கள் தள்ளப்பட்டால் கூட ஒரு நிமிடத்திலே நம்முடைய உள்ளத்தை திசை திருப்பக்கூடிய, உள்ளத்தை மாற்றக்கூடிய, அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் நோக்கி தள்ளக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு வாசல் மொபைல் போனிலே இருக்கிறது. நீங்க சொல்ல போனா இன்றைக்கு பள்ளிவாசலில் கூட ஷார்ட்ஸ் 30 செகண்ட் 20 செகண்ட் என்ன ஓய்வு நேரம், நல்ல வேலைக்கு போயிட்டு மதியம் சாப்பிட வரக்கூடிய ஓய்வு நேரத்தில் கூட சாப்பாடை மறந்துவிட்டு கூட ஏதோ ஒரு பெண் நடனமாடுகிறார், அதை ஆரம்பித்து போதும் 30 செகண்ட் 30 இப்படியே போய் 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 ஒரு கட்டத்துல அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் வேலையை இழக்கிறான், தொழிலை இழக்கிறான், மனைவியோடு பேசுவதை இழக்கிறான், இன்னும் சொல்ல போனால் மனைவியினுடைய இல்லற வாழ்க்கையே இழக்கிறான். ஒரு நாளைக்கு எத்தனை பத்திரிகை செய்திகளை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, ஏன் இதை இவ்வளவு அழுத்தமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் இந்த மொபைல் போன் என்கிற சாதனத்தின் மூலமாக சர்வ சாதாரணமாக நம்முடைய ஈமானை தொலைத்து நிற்கிறோம். குரானை பேசியவர்களால் கூட, ஹதீஸை பேசியவர்களால் கூட, இறையச்சத்தை பேசியவர்களால் கூட, அப்படி பேசிய மக்களே அதன்பால் செல்லம் என்று தவிர்த்து ஏங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழலிலே நிற்கிறோம். அல்லாஹ் கடுமையாக பேசி, விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கி விடாதீர்கள். வீதிகளிலே நடந்து சென்றால் ஒரு அந்நிய பெண் வந்தால் உங்கள் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு சொல்லுங்கள், தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கற்பை பேணட்டும்.
ஏன் பார்வையை தாழ்த்தும்? பார்வைதான் விபச்சாரத்தினுடைய ஆரம்ப புள்ளி. அதுதான் இன்றைக்கு மொபைல் போன் என்கிற சாதனத்தின் மூலமாக நடக்கிறது, ரீல்ஸ் மூலமாக நடக்கிறது, ஷார்ட்ஸ் மூலமாக நடக்கிறது. ஒரு கட்டத்தில் அதை பார்த்து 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 அதற்கு அடிமையாகி அடிமையாகி நானும் அது போல, என் மனைவியும் அதை போல. யூடியூபர் லாக்ஸ் இன்றைக்கு பார்க்கிறோம். முஸ்லிம் பெயரிலே இருக்கக்கூடிய எத்தனையோ வாலிபர்கள் தன்னை மட்டுமே விளம்பரப்படுத்தி அடையாளப்படுத்தி யூடியூபிலே வருமானம் சம்பாதித்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் தன்னுடைய மனைவியை வைத்து சம்பாதிக்கிறார், பெற்றோரை வைத்து சம்பாதிக்கிறார், தங்கையை வைத்து சம்பாதிக்கிறார். பார்க்கிறவர்கள் யார்? எத்தனை லட்சம், எத்தனை காம உணர்வு, எத்தனை காம இச்சை கொண்ட எத்தனை மக்கள் அதை பார்ப்பார்கள், எத்தனை மக்கள் அதை பரப்புவார்கள். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு எத்தனையோ தொழில்நுட்பத்தின் மூலமாக யாரோ ஒருவரை, யாரோ நம்முடைய மனைவியை, யாரோ ஒருவருடைய பிள்ளைகளை ஏதோ ஒரு விஷயத்திலே பேஸ்புக்ல லாக்ஸ் என்ற பெயரிலே போடுகிறோம். அந்த முகத்தை மட்டும் வெட்டி எடுத்து முழு நிர்வாணமாக காட்சிப்படுத்தி இதை நாங்கள் பொதுவெளியிலே போட வேண்டும் என்று, போடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் லட்சத்திலே பணம் தாருங்கள் என்று கேட்டி மிரட்டக்கூடிய எத்தனை கும்பல்களை பார்க்கிறோம். நீங்க பத்திரிகையிலே பார்ப்பதெல்லாம் 100 செய்திகள் என்று சொன்னால் 5 செய்தியை பார்க்கிறோம், 10 செய்திகளை பார்க்கிறோம், 90 செய்திகள் நம்முடைய கவனத்துக்கு வராமலே சென்று விடுகிறது. நமக்கு 40 வயசு, மனைவி சரியில்லை, ஒரு கட்டத்தில் பார்த்து கொண்டே இருப்போம். ஒரு நல்ல அரைகுடை ஆடையோடு இள வயதுல 18 வயசுல 20 வயசுல என்னோட சேட் பண்ண வேண்டுமா, டேட் பண்ண வேண்டுமா, இதை அமுக்குங்கள், இந்த பட்டனை அமுக்குங்கள். ஒரு கட்டத்திலே அமுக்குகிறார், உள்ளே செல்லுகிறார். உள்ளே சென்ற அந்த பெண்மணி உங்கள் ஆடையை கலட்டுங்கள் என்கிறார், சட்டையை கலட்டுகிறார், முழு நிர்வாணமாக நிற்கிறார். அதையெல்லாம் ஒரு வீடியோ கால் மூலமாக வீடியோ எடுத்து சம்பந்தப்பட்ட அந்த மொபைல் நம்பரை ஹேக் செய்து அதில் உள்ள நம்முடைய கான்டாக்ட்ல யாரெல்லாம் இருப்பார்களோ அந்த நம்பர்களுக்கெல்லாம் அதை நான் அனுப்பி விடுவேன், நீ எனக்கு பணம் தரவில்லை என்று சொன்னால் நீ சம்பந்தப்பட்ட உன் மனைவியாக இருக்கலாம், உன்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், நீ வசித்திருக்கிற ஏரியாவாக இருக்கலாம், யாரெல்லாம் இருக்கிறார்களோ இன்றைக்கு என் முன் எப்படி நீ அரை முழு நிர்வாணமாக காட்சி அளித்தாயோ அந்த வீடியோவை வெளியிட்டு விடுவேன். எத்தனை சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.